Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிற மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் யூபி யோதா. அதை பற்றின ப்ரிவியூ, முன்னோட்டம். ஸோ என்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி, யார் ஜெயிப்பா, யார் பர்ஃபார்ம் பண்ணுவான்னு உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். Opinion differs, it matters. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். ரைட், சேட் டு சி இந்த டி இந்த பிகேஎல் டென்னில் நம்பர் டென், லெவன், டுவெல். பத்தில் வந்து யூபி யோதா இருக்குது, பர்தீப் நர்வால். லெவனில் நம்ம டீம் இருக்குது. பன்னெண்டில் பவன் ஷெராவத், ஹை ஹை ஃப்ளையர். எஸ், மூணு டீம் பிளேயரும் மூணு டீமும் லாஸ்ட்டில் இருக்குது. பார்ப்போம், பாதி டோர்னமெண்ட் தானே முடிஞ்சிருக்கு, போக போக பார்ப்போம். ஏழு லாஸ் இன் ரோ தமிழ் தலைவாஸ். அதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாங்கன்னு தெரில. எது செஞ்சாலும் தப்பாக போயிட்டே இருக்குது. கடைசி ஃபியூ மினிட்ஸில் வந்து விட்டுறோம். ஸோ இப்போ play for pride, you know qualify ஆகிறது வெரி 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 டஃப். ஏன்னா இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட் இருந்தால் தான் குவாலிஃபை ஆக முடியும். ஏன்னா மினிமம் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஆகணும் ஆறாவது பொசிஷனுக்கு. அதுவும் ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் மறந்துடுவோம். ஆறாவது பொசிஷன் பண்ணால் மினிமம் சிக்ஸ்டி டூ பாயிண்ட்ஸ் கிட்ட வே தேவைப்படும். ஸோ நாற்பத்தெட்டு பாயிண்ட் எப்படி எடுக்க போகிறாங்க? ஜெயிச்சு எடுக்கிறீங்களா, டையா, இல்லை ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸா, what ever it maybe. எட்டு ஒம்பது மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அவங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து ரெக்கார்ட் பிரேக்கர் பர்தீப் நர்வால் நம்மளோட ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் பர்தீப் நர்வால் கண்டிப்பாக போன வருஷம் குவார்டர் ஃபைனல் ஞாபகம் வச்சிருப்பார். ஏன்னா அதில் நம்மகிட்ட தான் தோத்தாங்க அவங்க. எக்ஸ்ட்ரா டைமில் போய், அதுவும் மோஹித் அவர் சுமித்ன்றவர் ஒரு கிக்கு கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வர்றாரு. அதில் தான் ஜெயிச்சோம் எக்ஸ்ட்ரா டைமில். ஸோ அதை மறக்க மாட்டார் பர்தீப் நர்வால். He wants to prove. எப்போதுமே ஒரு ஃபஸ்ட்டு பத்து மேட்சோட கடைசி பன்னெண்டு மேட்ச் பிரமாதமாக விளையாடுவார் பர்தீப் நர்வால். அவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. மும்பையில் வர மேட்ச்சு ஹியூஜ் ஃபேன் சப்போர்ட் வேறு இருக்கும். அண்ட் ஸ்டார்டிங் செவன் ரொம்ப ரொம்ப குரூஷியல் தமிழ் தலைவாஸுக்கு. யாரை எடு விளையாட வைக்க போகிறாங்க ஒன்றுமே புரியல, இஷ்டத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. நரேந்தர் நிறைய போனஸ் பாயிண்ட் எடுக்கணும். ஏன்னா எதிர் டீம் ஆல் அவுட்டே ஆகிறதில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழு பேர் இருக்காங்கன்னு அர்த்தம் மேட்டில். அப்போ போனஸ் பாயிண்ட் ட்ரை பண்ண வேண்டியது தானே. நமக்கு எதிராக நிறைய போனஸ் பாயிண்ட் எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு சில நிமிஷம் தான் ஏழு பேர் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் தான் இருக்காங்க மேட்டில். ஏகப்பட்ட வாட்டி ஆல் அவுட் ஆகிறோம். நடந்ததான் சொல்கிறேன் நான். நரேந்தர் அவர் இன்னொரு நாலஞ்சு பாயிண்ட் எல்லா மேட்ச்லையும் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக டாப் ஃபோரில் வந்திருப்போம். ஸோ மெயின் வந்து ரைட்டில் நிறைய பாயிண்ட் போகுது, டிஃபென்ஸ்லேயும் போகுது. அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அஷன் குமாருக்கு நேரம். அண்ட் இல்லைன்னா போன சீசன் ஒன் டைம் பண்ணுற மாதிரி ஆகிடும். லக்கி ஃப்ளூக்குன்றதான் எல்லாரும் சொல்லுவாங்க. Ajinkya Pawar not the same, P K L நைனில் இருந்த மாதிரி இல்லை Ajinkya Pawar. It's a big worry தான். அந்த ஒரு சுறுசுறுப்பு, அந்த இன்னும் கான்ஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை காணும். எக்ஸப்ட் சாகர் அண்ட் சாஹில் குலியா யாருமே பர்ஃபார்ம் பண்ணல. சாகர் அண்ட் சாஹில் குலியா எக்ஸப்ஷனல் பர்ஃபார்மன்ஸ், அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன பிளானிங் பண்ணிட்டு வர போகிறாங்கன்னு தெரியல. எல்லாம் கோச் அஷன் குமார் கையில் தான் இருக்குது. அண்ட் என்ன கேட்டேன்னா நாளைக்கு தோ தோத்துட்டாங்க இந்த match, literally out of the tournament தான். ஆமாம், அதுக்கப்புறம் என்ன தான் பண்ணாலும் வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அப்போ ஃப்ரீயாக விளையாடுவாங்களோ நம்ம மைண்டை ரிலாக்ஸ்டாக. எனிவே பார்ப்போம் இந்த மேட்ச் என்ன ஆகுதுன்னு. Coach our you should stop blaming the players. நீங்கள் தான் கோச்சு, நீங்கள் தான் டெசிஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அம்னே ஏ கியா you know பத்தாயா சோச்சா லாஸ்ட் பாஞ்சு மினிட் மே ஹார் கியா இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகே, அவங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷன் வேணும் பசங்களுக்கு. எல்லாரும் விளையாட தெரிஞ்சவங்க தான். இதே டீம் தான் போன சீசன் செமிஃபைனல் வந்தது. Give them confidence, self belief கொடுங்க, உன்னால் முடியும் அப்படின்ற இன்னும் உற்சாகத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. பர்தீப் நர்வால சுரேந்தர் கில்ல எவ்வளோக்கு எவ்வளோ வெளில வைக்கிறாங்களோ பெட்டர் ஃபார் தம். ஏன்னா அந்த ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ சுரேந்தர் கில் இவ்வளோ இன்ஜுரி, திரும்பி நாளைக்கு விளையாடுவார் என்னன்னு தெரியல. அவர் ஆல்ரெடி விளையாண்ட ஒம்பது மேட்ச்சில் எண்ப எட்டு மேட்ச் நினைக்கிறேன், எண்பத்தாறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. பர்தீப் நர்வால் எண்பத்தி ஏழு பாயிண்ட். அண்ட் அவங்ககிட்ட விஜய் மாலிக்னு ஒரு ஆல்ரவுண்டர் இருக்கார். அவரும் சாமானியமாக நினைக்க முடியாது. Is a very good player also. நரேந்தரும் Ajinkya Pawar had to be careful. அவங்க டிஃபென்ஸில் சுமித்னு ஒருத்தர் இருக்கார் லெஃப்ட் கார்னர். இவரை தான் மோஹித் ஒரு கிக்கு கொடுத்தது போன சீசன் நாக் அவுட்டில். அப்புறம் நிதிஷ் குமார் அவரும் இருபத்தேழு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு டிஃபெண்டர். சுமித் ஒரு முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு லெஃப்ட் கார்னர். குர்தீப் ஒரு ஆல்ரவுண்டர் இருக்கார் இருபத்தி மூணு. இவங்களெல்லாம் தப்பிச்சு கிப்பிச்சு வந்து போனஸ் பாயிண்ட்லாம் எடுத்து டூ ஆர் டைலாம் பெர்ஃபார்ம் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும். எனிவே முடியாதது எதுவுமே இல்லை, கண்டிப்பாக முடியும். வாழ்த்து சொல்லுவோம் பசங்களுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த ஸ்டார்டிங் செவன் இருக்கணும்? மாசான முத்து, அல்லூர் சதீஷ், Selvamani இவங்களாம் அஞ்சு நிமிஷம் வாமா மின்னல் அது மாதிரி காமிச்சிட்டு காமிச்சிட்டு வெளில கூப்பிட்டு போயிட்டாரு. ஒரு மேட்ச் கூட கம்ப்ளீட்டாக யாரும் விளையாண்ட மாதிரி தெரியல. இருபத்தோரு பிளேயரில் பதினெட்டு பிளேயர் நம்ம தான் எல்லாரையும் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஜாஸ்தி பிளேயர் விளையாண்டது நம்ம டீம் தான். பட் ரிசல்ட் பாருங்கள், பின்னாடி செகண்ட் லாஸ்ட்டில் உட்காந்துருக்கோம். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஹியூஜ் ஃபேன் பேஸ், நம்ம கான்ஃபிடன்ஸ் விட வேண்டாம், நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். Let us see what ஹேப்பன்ஸ்னு. இல்லைனா there is always next time, there is always next season. அதை பற்றி யோசிக்க வேண்டியதான். பவன் ஷெராவத்தை எடுக்காததே அஜிங்க்யா பவார் அண்ட் நரேந்தர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றதுனால தான். பட் ரெண்டாவது மேட்ச்சில் இன்ஜுரின்றார் அவர் நரேந்தர். ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், இன்னொரு சேனலில் பார்க்காதவங்க பாருங்கள். நரேந்தர் என்ன சொன்னார்னு. ரெண்டாவது மேட்ச்சில் அவர் இன்ஜுரியா, அப்போது இன்ஜுரியோடு விளையாடிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. Anyway, best of luck boys, உங்களால் முடியும். நேற்று அபிஷேக் சாகருக்கு பிறந்த நாள், அவங்கள பற்றி ஸ்பெஷல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் அதில் ஒரு வாழ்த்தை போட்டு விட்டு வந்துருங்க. இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸ்டார்டிங் செவன் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். பரவி பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.